அல்லாவுடைய துசல்லி சொல்லாமுடைய அன்பை நான் எங்கே கொண்டு போய் வைக்கிறது சொல்கிறது சொல்றது அஸ் அல்லா அல்லிஸ்லாம் ஒரு முறை தொழுகையில் அழுகிறாங்க நிறவுடைய நிறத்துல சொல்றாங்க ஆஹ் இப்ராஹிமுடைய இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய அந்த விஷயத்த சொல்லி காட்டுறாங்க அல்லா யாரை என்னை பின்பற்றினாங்களோ அவங்க மட்டும் தான் என்னை சார்ந்தவர்கள் என்னை பின்பற்றாதவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி அழுகுறாங்க ரெண்டு வசனத்தை குரானுடைய வசனத்தை ஓடி ஓதி அல்லா ஜிப்ரில் அனுப்புகிறா ஜிப்ரில் அலிஸ்லாம் வர்றாங்க அல்லா கேட்க சொல்லலாம் ஜிப்ரீல் கேள் அவர் ஏன் எழுகிறாருன்னு சொல்லி ஜிபிராம் வந்து கேட்குறாங்க சொல்லலாட்டை யார் சொல்ல ஏன் எழுகுறீங்க அப்புறம் சொல்றாங்க யார் இதை கேட்க சொன்னானோ அவனுக்கு தெரியும் நான் ஏழுகிறேன்னு சொல்லிங்கிறாங்கல்லாம் என்ன ஒரு நேசம் பாருங்க அந்த ரெண்டு பேருக்கும் ஜிபி அள்ளிஸ்லாம் கொண்டு போய் சொல்றாங்க யா ல்லா நான் கேட்டேன் அல்லா அவர் சொல்றாரு நீ உனக்கு தெரியும்னு சொல்லி நீ தானே கேட்க சொன்ன உனக்கு தெரியும்னு சொல்லி அப்ப சொல்ற அல்லா சொல்கிறான் ஜிபிரிலே எனக்கு தெரியும் அவர் ஏன் எழுகிறார்னு சொல்லி நீங்க சொல்லுங்க அவருடைய உம்மத்தை நான் பொருந்திக் கொள்வேன் அந்த உம்மத்துக்கு நான் அளிக்கக்கூடிய தீர்ப்புடைய விஷயத்துல உக் அவர் அவரை நான் கவலை அடைய செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார் சொல்லல்லாஹு அழைகல்ல இந்த இந்த இதை விட சுல்லாவுடைய நேசத்தை நான் எங்க போட்டு கொண்டு போய் சொல்றது